எந்த வழக்குல யாரை பிடிக்கல இதுவரை சொல்லுங்க?
யாரையுமே பிடிக்கல.
ஏதாவது ஒரு எந்த வழக்குல யாரை பிடிக்கல? எல்லாத்தையும் பிடிச்சி எல்லாத்துலயும் போசோ சட்டத்துல போட்டாச்சு. இருக்கும் சரியா?
சரி, உங்களுக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லாத சார் யாருன்னு அவர்கிட்ட கேட்கறதானண்ணா?
அதெல்லாம் சார் யாருங்கிறதெல்லாம் அவங்க நீதிமன்றத்துக்கு தெரியும். நீதிமன்றத்துல எல்லாம் கொடுத்துட்டாங்க
சரி, கண்டிக்கணும், அவங்கள செய்யக்கூடாது, இது தவறு அப்படி சொல்லுங்க. நாங்க அதை தான் சொல்றோம். இங்க நாங்க வந்து ஸ்டாலின் தான் செய்யறாருன்னு நாங்க சொல்லல, உதயநிதி தான் செய்யறாருன்னு சொல்லல, அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண
இருக்கு.
பெருசா.
உங்களுக்கு பாருங்க, திமுக காரங்கன்னு இப்பதான் சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்கள் அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். நீங்க எடுத்தோடனே திரிசாட்ட போயிட்டீங்க பாருங்க.
அதான்
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் vijay அவர்கள், நீங்க vijay சொல்லாம நேரம் எடுத்தோன்னே திரிசா கிட்ட போறீங்க.
ஆமா, இல்ல ஆனா அதே சமயத்துல வந்து seeman சொல்றாருன்னு சொல்லி நாங்க தனிச்சு நிக்கிறதுக்கு நாங்க என்ன பைத்தியமா?
அதானே. அப்ப இவ்வளவோ ஆசைப்பட்டா ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்க முடியும்? இவங்களை போய் நான் வந்து கும்பிட்டனே.
அது பாக்குறதுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
நான் தான் சொல்றேன், இது எத்தனை தடவை கேட்கிறேன்? அப்பாவை கேட்டா இப்ப திரும்ப அதையே கேட்கிறேன்.
இல்ல அப்புறம் சரியா ரெக்கார்ட் ஆகல, அதனால இப்ப சொல்றேன்
அதனால ரெக்கார்டு ஆயிருக்கு, ஒன்றும் ரெக்கார்டு ஆகாம இல்லை, தேவையில்லாம கேட்காத.
அது வளையல் சைஸ் பார்த்துருப்பாரு.
அது வா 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 இதுக்கு
முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு உறுதிமொழி ஏற்கும் போது கூட அங்கே ஒரு கவுன்சிலர் மாமன்ற உறுப்பினர் கையை வந்து உருட்டுறாரு அப்படின்னா, அப்ப சாதாரண கிளை செயலாளர் பண்றதுல என்ன பண்ண மாட்டாங்கன்னு கேட்பாங்கல்ல அவங்க.
என்ன இங்க பாரு தம்பி.
kuku seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோட சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்கு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். திமுகவின் முன்னோடியுமான மூத்த முன்னோடியான முனைவர் திரு காமாட்சி அவர்கள், அதே போல நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள் இணைந்திருக்கிறார். நிறைய கேள்விகள் இருக்கிறது, இரண்டு பேரிடம் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இல்ல, நேத்து கூட அம்மா சுமதி அம்மா பேசும்போது சொல்லியிருந்தாங்க, ஒரு கண்டனத்தை வரும்போது, இதுவே வந்து எங்க தம்பி தங்கைகள் இருக்கும்போது நான் பாதுகாப்பா உணர்றோம், பாதுகாப்பா பேசுவோம்.
முடிஞ்சுதா?
இதே ஒரு திமுக கூட்டத்திலேயே ஒரு திமுக மேடையில இருக்கட்டும், பக்கத்துல இருக்கிற வந்து பாஞ்சிருவான் அப்படின்ற அளவுக்கு வந்து விமர்சனங்களை வச்சாங்க. அந்த அளவுக்கானையா ஒரு நிலைமை இருக்கு.
எப்படி போட்டு கொடுக்கறத பாரு, ஏதோ ஒரு வார்த்தையில வந்துச்சு ஃப்ளோல.
இங்க பாரு, ஒரு விஷயம் வச்சுக்கோ. இதுவரை எங்க கட்சியில இருக்க அளவுக்கு பெண்கள் அமைப்பு வேற எந்த கட்சியிலையும் இல்லை.
ஆமா
திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்க அமைப்பு தான் பெண்கள் அமைப்புல பெரிய அமைப்பு.
ஆமா ஆமா
இதுவரை எங்கேயாவது எங்க கட்சி பெண்களுக்கு எங்கேயாவது எந்த தொண்டனாவது அல்ல எந்த தலைவராவது இம்சை கொடுத்தான்னு சொல்லுங்க.
ஐயா, தொண்டர்களால பாதிப்பு இல்லை. இன்னைக்கு நீலகிரியில குன்னூர் மாமன்ற உறுப்பினரை கவுன்சிலர் வந்து வலையில பிடிச்சி இழுத்துருக்காருங்க ஐயா, வீடியோ வந்திருக்குது செய்தியில.
ஆமா, அது வளையல கேட்டிருப்பாரு.
அதுவும் முதலமைச்சருடைய பிறந்த நாள்ல உறுதிமொழி ஏற்கும் போது எல்லாரும் உறுதிமொழி ஏற்றிட்டு இருக்கிறாங்க, அவர் வலையில நோண்டிட்டு இருக்கிறாரு. அந்த காணொலி கூட இருக்குது, வீடியோ இருக்குது,
அதான்
எதுக்கு வளையலன்னு?
காட்டுங்க ஐயா உங்களுக்கு.
என் திருவள்ளூர் எம்பி வந்து சசிகலா புஷ்பா முறுக்கு புளிஞ்சாங்க.
ம். ம்.
அந்த இடத்துல ஒரு தேள் ஊறிந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த தேலை தட்டி விடுறதுக்காக அவர் அந்த கையை வச்சிருக்காரு.
நான் அதான் சொன்னேன்.
ஐயா, இப்ப சமீபத்துல ஒரு கொலை நடந்தது, எறும்பு கடிச்சு ரத்தம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க.
புரிஞ்சுக்கோ.
அப்ப அது திராவிட எறும்பான்னு கூட கேள்விகள் எழுப்புனாங்க நெட்டிசன். அது மாதிரி இப்ப தேளுக்கு எதிரில் உள்ள திராவிட தேலா இருக்குமோ ஒருவேளை?
எல்லாம் கேட்கத்தான் சொல்லுங்க. நீங்க எதை வேணாலும் சொல்லுங்கப்பா, எதை வேணாலும் சொல்லு,
அததான் நான் சொன்னேன். என்ன நடந்தாலும் பாஞ்சு பிடிச்சாங்க பாத்தீங்களா தேலை, அது திமுக.
ம். ம்.
எதை வேணாலும் சொல்லு.
ஒரு ஒரு கன்னத்துல ஒரு எறும்பு கடிச்சதுன்னா அப்படியே எடுத்துருவாங்க.
டே இங்க பாரு,
மத்தவங்க வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க.
ம்.
திமுக காரங்க அவ்வளோ பற்றதெல்லாம் இருப்பாங்க.
எறும்பு கடிச்சு செத்ததுங்கிறது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு.
ம்.
எறும்பு கடிச்சு சாகிறது உண்டு, கடி எறும்புன்னு இருக்கு,
ஆமா ஆமா
ம்.
சிவப்பு கலர்ல இருக்கும்.
சரி.
சரியா? நாங்கெல்லாம் மாந்தோப்புல பார்த்துருக்கோம். அந்த எறும்பு கடிச்சதுன்னா ரொம்ப
மாமரத்துல இருக்கும், கடிச்சா செம்ம கடுக்கு இருக்கும். ஆமா
ம். ம்.
ஆமாம், அந்த மாதிரி எறும்பு நிறைய எறும்புகள் சேர்ந்து கடிச்சாக்க உயிர் போகத்தான் செய்யும்.
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
அவங்க சொல்ற முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, திமுக எல்லாத்துக்குமே அமைதி காப்பது ஏன்? இதுதான் ஒரே ஒரே கேள்வி. ஏன் ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க, காவல்துறை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறவங்க ஒரு துரித நடவடிக்கை எடுக்கலாம், ஒரு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கலாம், பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கலாம், ஒரு நம்பிக்கையை கொண்டு வரலாம், ஒரு விமர்சனத்துக்குள்ளார அளவுக்கு ஏன் பண்ணணும், ஆட்சி நடத்தணும்ன்றது அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
எந்த வழக்குல யாரை பிடிக்கல இதுவரை சொல்லுங்க?
ம்.
யாரையுமே முடியல.
ஏதாவது ஒரு
ம்.
எந்த வழக்குல யாரை பிடிக்கல? எல்லாத்தையும் பிடிச்சி எல்லாத்துலேயும் போசோ சட்டத்துல போட்டாச்சு.
இல்ல எதிர்கட்சிக்காரங்க மட்டும் பிடிச்சிருக்காங்களா, இல்ல திமுகவோட பின்னணி இருக்கிற குற்றவாளியும் பிடிச்சிருக்காங்களான்றது அவங்க கேட்கிறாங்க.
திமுக சொல்லு, யார் திமுக குற்றவாளி, யாரை வெளியில விட்டோன்னு சொல்லு.
ம்.
எங்களுக்கு தெரிஞ்சு ரெண்டே பேர் தான்.
ம்.
யாரு?
ஜாபர் சாதிக்கு,
ஒன்றும் ஜாபர் சாதிக்கு, இன்னொன்று வந்து
ஆ.
ஞானசேகரன்.
ஞானசேகரனா.
ம்.
ஞானசேகரன் எங்கள் கட்சியே இல்லைம்மா.
சரி,
கட்சியே இல்லை.
அவன் கட்சி
கட்சி இல்லை இல்லை, உங்க ஆட்சியில தானே
அமைச்சர் பிரியாணி சாப்பிட்டது எல்லாமே மாஃபிங் பண்ண போட்டோஸ்.
ஏப்பா
ஆ.
பிடிச்சிருக்கீங்களா?
எப்படியா இருந்தாலும் எங்கள் கட்சியில் இருந்தால் அவனுக்கு நாங்கள் மெம்பர்ஷிப் கார்டு கொடுப்போம். எங்கள்கிட்ட அவன் பயோடேட்டா இருக்கும்.
சரி, உங்களுக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லாத சார் யாருன்னு அவர்கிட்ட
ஆ.
சரியா?
கேட்கறதானண்ணா?
ம்.
அதெல்லாம் சார் யாருங்கிறதெல்லாம் அவங்க நீதிமன்றத்துக்கு தெரியும். நீதிமன்றத்தில் எல்லாம் கொடுத்துட்டாங்க.
சரி
ஆ.
அதை நம்ம வெளியில் இப்போ நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறதுனால நம்ம சொல்லக்கூடாது.
சரி, ஆ ஆ
நீதிமன்றம் அதை விசாரித்து தண்டனை கொடுக்கும்.
சரி.
ம். இப்பமா ஐயா அவர்கள் சொல்லும்போது வந்துட்டு திமுக வந்து நீங்க அதாவது குற்றச்சாட்டு தெரிவிக்கலாம், எதிர்கட்சியா இருக்கும்போது எல்லாமே வந்து அதிமுகவை கடுமையா எதிர்க்கல, நாம் தமிழர்.
ஆமா
அதிமுக வந்து ஆளுங்கட்சியா இருக்கும்போதெல்லாம் நாம் தமிழர் வந்து கடுமையா எதிர்க்கல.
ஆமா,
திமுக வந்து ஆளுங்கட்சியா இருக்கும்போது மட்டும் கடுமையான விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் தொடர்ந்து வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க நாம் தமிழர். அப்படி என்ன விரோதம் திமுக மேல? அப்படி?
ஒன்றும் விரோதம் இல்லை.
ம்.
நம்ம என்ன சொல்றோம், இன்னும் கொஞ்சம் செயல்படுங்கன்னு சொல்றோம்.
ம்.
நீங்க உங்க செயல்பாடு கம்மியா இருக்கு. இதே கொஸ்டின்ஸை எடப்பாடியார் இருக்கும்போது நாங்கள் கேள்வி வச்சிருக்கோம், அப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
ம்.
இதே பொள்ளாச்சி பாலியல் குற்றச்சாட்டு நாங்கள் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
ம்.
ஆனா எங்களை கைது பண்ணல, யாரையுமே கைது பண்ணல.
ம்.
ஆர்ப்பாட்டம் எல்லா இடத்துலையும் பண்ணோம், நாங்கள் வந்துட்டோம். ஆனா இந்த முறை வந்து அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜ் தான் ஆர்ப்பாட்டம் நான் பண்ண போனோம்ல, அவ்வளோ பெரிய கைது பண்ணாங்களா இல்லையா?
ம். ம்.
இது வந்து காலங்காலமா நடக்குது. ஒரு குற்றம் நடக்கும்போது எதிர்கட்சியா இருக்கவங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க தான்.
ம். ம்.
அதுக்கு நீங்க வந்து செவிசாய்க்கணும். எங்களுக்கு இடம் தரதில்ல, மீட்டிங் போட இடம் தரதில்ல, ஆர்ப்பாட்டம் பண்ண இடம் தரதில்ல, கேள்வி கேட்க விடுறதில்ல, கேள்விக்கு பதில் சொல்றது இல்ல.
ம். ம்.
இதை தான் நாங்கள் குற்றம்னு சொல்றோம்.
இல்ல, நேத்து கூட வந்து நீங்க வலையொலியில வந்து பேசும்போது வந்து இது என்னுடைய தம்பி தங்கைகள் என்னுடைய தோழர்களா இருக்கிறாங்க, அதனால அந்த கூட்டத்துல நான் தைரியமா இருந்து பேசுறேன்.
ஆமா,
இதே வந்து ஒரு திமுகவுடைய கூட்டமா இருந்துச்சுன்னா வந்து பக்கத்துல இருக்கிற வந்து பாஞ்சிருவான், என்னால ஒரு பெண்ணா இருக்க முடியாதுன்னு சொன்னீங்க. அது வந்து ஒரு அவதூறு பரப்புற மாதிரி தானே அந்த கட்சி.
அவதூறு இல்லை தம்பி, உண்மையிலே சொன்னேன். அண்ணா சமாதிக்கு போயிருந்தாங்களா? கலைஞர் சமாதிக்கு நம்ம சசிகலா புஷ்பா இருந்துச்சா?
ம். ம்.
அப்ப கையை பிடிச்சி யார் வந்து இப்படி செஞ்சது?
ம்.
வீடியோவில் கேமராவில் காட்டினாங்க, டிவியில காட்டினாங்க.
ம்.
இதே வந்து அந்த மனித திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து எம்பிஆர் என்னார்ல அவர் என்ன பண்ணாரு?
ம்.
திருச்சி சிவா என்ன பண்ணாரு? அதே சசிகலா புஷ்பா அவங்க ரெண்டு பேரும் வந்து உட்காந்து வீடியோலாம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ம். ம். ம்.
இன்னைக்கு திருச்சி சூர்யா வந்து என்ன பண்றாரு?
ம்.
சிவாவோட பையன் மாப்பிங் பண்றாரு. அப்ப திமுக இருக்கோம் தவறுலாம் பண்ணுவோம், கண்டிக்கணும், நீங்க கண்டிக்கணும், அவங்கள செய்யக்கூடாது, இது தவறு அப்படி சொல்லுங்க.
ம்.
நாங்க அதை தான் சொல்றோம்.
ம்.
இங்க நாங்க வந்து ஸ்டாலின் தான் செய்யறாருன்னு நாங்க சொல்லல, உதயநிதி தான் செய்யறாருன்னு சொல்லல.
ம்.
அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
ம்.
அவர்களுக்கு சப்போர்ட் என்ன? அம்மா அக்கா என்ன சொன்னாங்க? 2 லட்சம் விதவைகள், இள விதவைகள் இருக்காங்க, நாங்க வந்து மதுவை குறைச்சிருவோம்னு சொன்னாங்க.
ம்.
குறைச்சிங்களா? அதை தான் கேட்கிறோம்.
ம். ம்.
சொன்னீங்களா, ஏன் குறைக்கல?
இல்ல ஐயா, காமாட்சி ஐயாட்ட ஒரு விளக்கம் கேட்கிறேன். அதாவது திமுக வந்து மகளிருக்கு வந்து பாதுகாப்பு இல்ல, ஒரு எம்பியை வந்து ஒரு எம்பி வந்து கையை பிடிச்சிருக்கிற காட்சிகள் எல்லாம் நம்ம கடந்த காலங்களில் பார்த்தோம்.
ம் ஆமா ஆமா பார்த்துருக்கோம்.
இன்னைக்கும் அப்படி இந்த நிலைமை தான் இருக்குது அப்படின்றாங்க.
ஆமா அப்படிதான் இருக்கு.
தம்பி தம்பி, அந்த அம்மா அதிமுக எம்பி,
ம்.
ம்
ம்.
அதிமுக மேடையில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்துச்சு.
ம்.
திமுக மேலே குற்றச்சாட்டு வைக்கிறது தவறு.
ம்.
அவங்களுக்கு அது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வித்தியாசம் தெரியுது,
திமுக தான் வந்தாங்க.
ம். ம்.
அண்ணா திமுக வெளியேறி திமுக கட்சி வந்துட்டாங்க அந்த அம்மா.
சரியா?
ம்.
ஆகையினால அது வந்து திமுக
இல்ல, பெண்களை வந்து கையை பிடிச்சி நான் பொது இடத்துல வந்து செய்யற அந்த குறும்புத்தனத்தை வந்து திமுக வந்து செய்யறாங்கன்றத அவங்களுடைய குற்றச்சாட்டு.
செய்யக்கூடாதுல்ல, இப்போ செய்யக்கூடாதுல்ல, 4 பேர் பாக்குறாங்கல்ல.
யார் கையை பிடிச்சி இழுத்தா? யார் இழுத்தா?
இன்னைக்கு கூட நீலகிரியில வந்து மாமன்ற உறுப்பினர் வந்து ஒரு கவுன்சிலர் வந்து உறுதிமொழி எடுக்கும் போது வளையல பிடிச்சி இழுத்து கழட்டுறாரு. அதை இன்னைக்கு செய்தியில போடுறாங்க. அது பாக்குறதுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு அது.
நான் தான் சொல்றேன், இது எத்தனை தடவை கேட்குற? அப்பா தான் கேட்டேன், இப்போ திரும்ப அதையே கேட்குற.
இல்ல அப்புறம் சரியா ரெக்கார்ட் ஆகல, அதனால இப்ப சொல்றேன் உங்களுக்கு.
அதனால ரெக்கார்டு ஆகிருக்கு, ஒன்றும் ரெக்கார்டு ஆகாமல் இல்லை, தேவையில்லாமல் கேட்காது.
ம்.
அது வளையல் சைஸ் பார்த்துருப்பாரு.
அது அது வலையில் சைஸ் இல்லை, அது
வளையல் என்ன சைஸ் நல்லா இருக்கு, என்
ம்.
ஏதோ ஒரு பூச்சி மாதிரி தேலோ ஏதோ ஒரு பூச்சி மாதிரி இருந்திருக்கு,
மனைவிக்கு வாங்கி தரலாம்.
ம்.
அதுக்காக அதை பிடிச்சி இது பண்ணியிருக்காங்க.
அதுதான் நான் சொன்னேன்.
ஐயா, ரொம்ப நேரமா அந்த பூச்சி ஊந்துக்கிட்டே இருந்திருக்கும் போல. ரொம்ப நேரமா ஏதோ அப்படி உருட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு அந்த வீடியோல காமிச்சாங்க.
ஆமா, அதுதான் டக்குன்னு பாஞ்சி
இங்க பாரு,
வீடியோல.
அதை பூச்சை பிடிச்சிருக்காரு பார்த்தீங்களா, அதுதான்.
நான் அந்த வீடியோ பார்க்கல, நீங்க சொல்றதுல இருந்து சொல்றேன். அத்தனை கண்ணு கேமராக்கள் இருக்கும்போது ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை வந்து கையை பிடிச்சி இழுத்தான் அப்படின்னா எவ்வளோ பெரிய அவதூறை பரப்புறீங்க.
எவ்வளோ அசிங்கம்.
அதுவும் மாமன்ற
ஆ
ம்.
கூட்டத்தில் உறுதிமொழி ஏற்றுக்கிற போது தான்.
ஐயா, அதுவும் முதலமைச்சர் பிறந்த நாளைக்கு உறுதிமொழி இருக்கிறாங்க. இங்க பாருங்க, இதுல பாருங்க, அந்த வீடியோ பாருங்க,
ஆ
நீலகிரி மாவட்டம் கையிலிருந்து வளையலை உருவ முயன்ற கவுன்சிலர்.
பூச்சி எப்படி பிடிக்கிறாருன்னு பாருங்க.
ஓ, வளையல உருவி இருக்காரு.
முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவில் உறுதிமொழி எடுத்துக் கொண்டிருந்த அனைவரது முன்னிலையில் அநாகரிகம்.
ரவுண்ட் பண்ணி காட்டுறாங்க பாருங்கய்யா. அந்த பெண் வலையில வந்து உருவுறாரு பாரு, அப்படியே கொஞ்சம் உருட்டுறாரு பாருங்க.
இதெல்லாம் பாக்குறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் உங்களுக்கு. இருந்தாலும் வந்து திமுக செய்யும் போது உங்களை காட்டுறது இல்லையா?
அதே அப்ப இல்ல தம்பி, Tamilnadu முழுக்க
அதெல்லாம்
ம் ம்
1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க. எல்லாரையும் ஃபாலோ பண்ண முடியாதுதான்,
இங்க பாரு, இங்க பாரு கண்ணா,
ஐயா, ஏதோ ஒரு இடத்துல ஒரு மேடையில ஒரு மூலையில ஒரு ஏதோ சின்ன எவனோ ஒருத்தன் பண்ணிட்டான் அப்படின்னா கூட பரவாயில்ல.
எல்லாரையும் கட்டுப்படுத்த முடியாது.
இதுக்கு
முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு உறுதிமொழி ஏற்கும் போது கூட அங்கே ஒரு கவுன்சிலர் மாமன்ற உறுப்பினர் கையை வந்து உருட்டுறாரு அப்படின்னா அப்ப சாதாரண கிளை செயலாளர் ஓட்டுறதுல என்ன பண்ண மாட்டாங்கன்னு கேட்பாங்கல்ல அவங்க.
என்ன இங்க பாரு தம்பி, என்னன்னு நடந்துச்சு என்ன காரணங்கிறத அவன்கிட்ட கேட்கணும்ல.
கேட்கணும்ல.
சும்மா ஒரு மாமன்றத்துல ஒரு உறுதிமொழி ஏற்கும் போது ஒரு பொண்ணை வந்து இத்தனை பேர் முன்னிலையில அவன் வந்து கையை பிடிச்சி வலையில உருட்டுறான் அப்படின்னா ஏதோ சம்திங் ராங்கு.
இல்ல அவங்க வேற அந்த கையை உதறி விட்டு எடுக்கிறாங்களே.
அதுதான் எடுக்கிறாங்க. அது என்னங்கிறது அவங்களுக்கும் தெரியாம இருந்திருக்கலாம். எதுக்குன்னா நீங்க கையை பிடிச்சிங்கன்னா அவங்களாவும் கேட்டிருக்கணும்.
ம்.
இல்லைன்னா இந்நேரம் விசாரிச்சிருப்பாங்க, இந்நேரம் காவல்துறை அது இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
இல்ல அவங்க சொன்னதை கேட்ட பூச்சி கிச்சி இருந்திருக்கலாம், கொசுவோ எறும்போ தட்டி விட்டுருக்கலாம், பிடிச்சிருக்கலாம்.
ஆ ஆ ஆ
அதனால என்னங்கிறத வந்து
அதுதான் அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஆ.
நம்ம தெரியாம
அது நல்ல எண்ணத்துல தான் கையை பிடிச்சிருப்பாரு.
இல்ல ரொம்ப நேரமா வலையில இது பண்ற மாதிரி அந்த வீடியோல காணல பார்த்தோம்.
அது மாட்டிருக்காது எறும்பு,
ஆ
ஏண்டா இதுல திரும்ப நீ தெரியட்டுங்கிறதுக்காக அவன் போட்டு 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 அவன் கட் பண்ணி காட்டுறான், அதை போய் பெருசுபடுத்திட்டு இருக்கான்.
உருட்டி இருப்பாரு. ஆ ஆமாங்கிறான். ஓ
ஆ.
இங்க பாரு,
கேமராக்காரன் உருட்டி இருக்கான்ப்பா, நீ வேற
இல்ல இதுவே ஒரு அதிமுக கூட்டத்திலேயோ ஒரு அதிமுக எடப்பாடி அவர்கள் கலந்துகிட்ட கூட்டத்திலேயோ இந்த மாதிரி நடந்திருந்தா என்னையா பண்ணிருப்பீங்க?
ஏண்டா
சொல்லியிருப்பாரு.
ம்
புஷ்பா மேடம் சொன்னாங்களே புஷ்பாவை பத்தி,
ம் ம்
ம்
புஷ்பாவை இடுப்பக்கின்றது, அதை கிள்றது, இதை கிள்றது, அது எதுல அந்த அவங்க மேடையில் தானே நடந்துச்சு,
ம்
ம்
எடப்பாடி மேடையில் தானே நடந்துச்சு. அப்புறம் என்ன பெருசா பேசுற?
ம். அவங்களோட நாங்க என்னையா பெருசா பண்ணிட்டோம் நீ வந்து என்ன கேள்வி கேட்க வர்ற? அவங்க எல்லாம் என்ன பண்ணாதான் நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமா
நாங்க
இல்ல
ஆமா ஆமா.
அப்ப இல்லப்பா, நாங்க அப்படி சொல்ல வரல.
ரெண்டு பேரும் நாங்க பண்ணிக்கிருவோம்? ஆ.
எங்க கூட்டம் இல்லாது, அது அதிமுக மேடையில் நடந்த நிகழ்வு.
ம்
ஆகையினால எங்க இதுல தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான், எவன் பண்ணாலும் தப்பு தப்பு தான், அவனுக்கு தண்டனை உறுதியா உண்டு, தண்டனை உறுதியா உண்டு.
ஐயோ அண்ணே, நான் அதை சொல்லலை. அவங்க யாருன்னா வந்து இப்போ நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு நான் ஒரு அண்ணாங்கிற மாதிரில அண்ணாங்களாம், அது தப்பு கிடையாது.
ம் ம் ம்
நீங்க கூட தங்கச்சி சாதம் கிடையாது தட்டி விடலாம், அப்படி தப்பு கிடையாது. இப்போ இடிமுரசு என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் டக்கு தட்டி விடுவாரு தங்கச்சிங்கிற மாதிரில, அது தப்பு கிடையாது.
ம் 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 ம்
இந்த 5 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை, 8 வயசு குழந்தை, 11 வயசு பொண்ணு, காலேஜ் பொண்ணு, படிக்கிற பிள்ளை, 90 வயசு கிழவி, இவங்களெல்லாம் பாலியல் பண்றாங்கல்ல, அவங்கள பாலியல் பண்றவங்கள ஒரு தண்டனையை கொடுங்கன்றோம் இந்த
ம் ம்
தண்டனை நம்ம கொடுக்க
முதலமைச்சர்.
ம்
அம்மா அண்ணா, அது எப்படி ஒரு நாட்டினோட முதலமைச்சருக்கு இல்லாத அதிகாரம் யாருக்கு இருக்கு?
முடியாதுமா, வழக்கு தான் தொடுக்க முடியும்.
ம்.
ஐயையோ, இது என்ன பெரிய கொடுமையா இருக்கு.
தண்டனையை வாங்கி கொடுங்கன்றாங்க.
அண்ணா ஆமா,
நீதிமன்றம் ஐயா, நீதிமன்றம் தான் தண்டனை
தண்டனை ஐயோ ஏ
ஆ
கொடுக்கணும்.
லூசு லூசா நீ,
கொடுக்கணும்.
இல்ல நாங்களே எல்லாம் லூஸ் ஆயிட்டோம்.
ஏ யார் மேல எஃப்ஐஆர் போடல,
ஆ ஆ
ம் ம்
யார் மேல சார்ஜ் ஷீட் போடல, யார் வெளியில இருக்கான், இந்த குற்றவாளி எவனாவது வெளியில நெஞ்ச நிமித்தி நடக்கிறான்னு சொல்லு.
ஆ
ம்
எல்லா பயிலும் பிடிச்சி உள்ள போட்டுக்கல,
குற்றவாளிதான் தெரியுது, எல்லாமே வீடியோ ஆதாரம் இருக்க.
ம்
எல்லா பயிலும் உள்ள பிடிச்சி போட்டாச்சு.
ஆ யாரும் இல்லை.
அப்புறம் யார் இருக்கா? இப்ப இந்த நடந்த அத்தனை போக்சோ வழக்குல இருந்து அத்தனை வழக்கும் போட்டாச்சு.
ஐயோ, நாங்க சொல்றது என்னன்னா அவனுக்கு தண்டனை கொடுங்கன்றோம்.
யார் மேலேயும் வழக்கு போட முடியல.
ம்
தண்டனை நீதிமன்றம் தான் கொடுக்கணும்.
உள்ள போட்டு பிரியாணி கொடுக்காதீங்க, கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காதீங்க.
கட்சி ம்
ஏப்பா நீ போப்பா, அந்த அம்மா ஏதோ புரியாம பேசுது.
நான் புரியாம பேசுறேனா?
ம் இல்ல, திமுக குறித்த விமர்சனங்கள் வந்து கடுமையாகும் போதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன இது வச்சிருப்பீங்க.
ஆ ஆ
இப்ப எல்லாரும் ஒரு கட்சிக்காரங்க எதிர்கட்சியா இருந்தாங்க. இப்ப நாம் தமிழர் வந்தோடனே வந்து பெரிய என்னடா பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாருங்கிறீங்க முதலமைச்சர்.
நாம் தமிழர் உண்மையை பேசுறோம்.
ஏய் நீ என்ன, நான் என்ன கேட்கிறேன், அரசியல்னா அப்படித்தான் எல்லாருமே தான் கேட்பாங்க.
ஆ
இப்ப அதிமுக கேக்குது, இப்ப அதிமுகல 4 அதிமுக ஆகி போச்சு,
ஆமா.
ம்
சரியா? இப்ப அதுக்கப்புறம் யார் இருக்கா?
நான் எலெக்ஷன் நாங்களும் ஒன்னா சேரணும்.
இப்ப புதுசா அந்த திரிசாவா இது இவரு நம்ம vijay கட்சி ஒண்ணு வந்திருக்கு.
உங்களுக்கு பாருங்க, திமுக காரங்கன்னு இப்பதான் சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்கள் அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். நீங்க எடுத்தோடனே திரிசாட்ட போயிட்டீங்க பாருங்க.
அதான்
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் vijay அவர்கள், நீங்க vijay சொல்லாம நேரம் எடுத்தோடனே திரிசா கிட்ட போறீங்க பாருங்க.
ஆமா, இல்ல அந்த அம்மா
திரிசா தான் மைண்ட்ல இருக்கு.
மைண்ட்ல இருக்கு உங்களுக்கு. அப்ப
சீஃப் மினிஸ்டர் வர்றேன்னு சொல்லிச்சுல்ல, அதனால அந்த அம்மா மைண்ட்ல இருக்கு.
அவங்க முன்னொரு காலத்துல பேட்டி எடுக்கும் போது வருங்காலத்துல என்ன ஆசைன்னு கேட்டு இருந்திருக்காங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்காங்க. அவங்க ஒண்ணும் vijay அவர்கள் கூட நின்று வந்து முதலமைச்சர் ஆகணும், அவர் கட்சியில ஆகணும்னு சொல்லலையே.
எப்படியோ ஒண்ணுப்பா, இங்க பாரு, அந்த அம்மா கூட நாளைக்கு எங்களை எதிர்த்து பேசலாம்,
ம்
வான் ப்ரோ, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்க கூடாது ப்ரோ.
புரியுதா?
ம் ம்
ஆகையினால அவர் வந்திருக்காரு, seeman வந்திருக்காரு, அதுக்கப்புறம் யாரெல்லாம் இருக்கா, இதில் 4 கட்சி இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் இங்கே வந்து இப்போ புதுசாக கேப்டன் கட்சியிலையும் அந்த சகோதரியும் பேசுது. பேசுறதுக்கு ஆளா இல்லைப்பா,
ம்
அதானே.
எல்லாரும் இங்கே பாரு, விடிஞ்சா அடைஞ்சா பேசுறது தான் பேச்சு. பேசி பேசி தான் நீங்கள் பேசி பார்க்குறீங்க.
ம்
உங்களால் ஒரு இன்ச்சு கூட வளர முடியல.
ம்
ஏதோ மாப்பிள்ளை தான் கொஞ்சம் ஏதோ ஒரு 8.2% வாங்கி பதிவு செய்யப்பட்ட ஒரு இது இருக்கு.
இல்ல, அதுவும் அவர் உங்களை சவாலை கூப்பிடுறாரு. உண்மையிலேயே திராணி தெம்பு இருந்தா யாரு கூடயும் கூட்டணி இல்லாம ஒற்றைமான நான் நிக்கிறேன், என் கூட போட்டி போடுங்கன்னு கூப்பிடுறாரு.
அதெல்லாம் இவர் இவர் இவர்
அது நட்பு ரீதியா நிக்கிறாங்க.
ஆ
இவர் இப்போ இவர் என்ன 8.2 வாங்கியிருக்காரு, நாங்கள் தனிச்சு நின்ட்டா 26 தான் வாங்க போகிறோம் அப்படின்னு அங்கே நின்று நாங்கள் தோற்று போனால் எவனோ ஒருத்தன் சீஃப் மினிஸ்டராக வந்துடுவேன்.
ம் ம்
அதை
அப்ப நின்னா கூட்டணி இல்லாம நின்னா தோத்துருவோம் அப்படின்றது அப்ப அவர் சொல்றது உண்மைதான், ஏத்துக்கலாம்.
ஆமாக்கண்ணு, தோத்துருவான்னா நீங்கள் வேற ஒரு கூட்டணி அமைச்சு, இப்போ ஏற்கனவே அதிமுக, பாட்டாளி மக்கள், பாஜக, இப்போ கேப்டன் இவங்கெல்லாம் இப்போ கூட்டணி அமைக்க போகிறாங்கல்ல,
ம்
அப்படியா?
இவங்க கூட்டணி நின்றாக்கா அப்போ நாங்கள் கூட்டணி இல்லாமல் நின்றோம்னா நாங்கள் தோத்துருவோம்ல.
உங்களோட தான் 13 பேர் கூட்டணி இருக்காங்களா?
ம் ம்
எங்க கூட்டணிமா இங்க பாருங்க, எங்க கூட்டணி இப்ப இவங்க என்னதான் கூட்டணி வந்தாலும் நாங்க ஜெயிக்கிறது உறுதி, அது வேற.
அது உறுதிதான். அது
ம்
ஆனா அதே சமயத்துல வந்து seeman சொல்றாருன்னு சொல்லி நாங்க தனிச்சு நிக்கிறதுக்கு நாங்க என்ன பைத்தியமா?
ம்
அதானே.
நாங்க பைத்தியமா? அவருக்கு தான் ஏதோ ஆகி போச்சு.
இல்ல, இவங்க இப்ப நாம் தமிழர் கட்சியிலுமே நம்ம சில விஷயங்களை கேட்க, நம்ம சுமதி அம்மா கிட்ட வந்து நீங்க முதலமைச்சர் மீதும் திமுக அரசு மீதும் திராவிடமும் தொடர்ச்சியா விமர்சனங்கள் குற்றச்சாட்டை வைக்கிற அதே நீங்க முதலமைச்சர் அவர்கள் வந்து பெண்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு.
ம்
ஆனா அதை பத்தி எல்லாம் நல்ல விஷயங்களை ஏன் பேச மாட்டீங்க? பேசக்கூடாதுன்னு எதுவும் கட்சியில கட்டுப்பாடு உண்டா?
இல்ல இல்ல, அது தெரியுமே. இந்த இலவச பஸ்ல விட்டது, ஓசி பஸ்ஸு, அது விட்டுருக்காரு தான்.
ஆ ஆ
அது கூட நிறைய பேர் தேவையில்லைங்கிறாங்க. அது 2 மணி இப்போ வந்து ரொம்ப ஃபெயிலியர் ஆயிடுச்சு அந்த திட்டம். ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பஸ் வருதான். அது சில பஸ்ல படிக்கட்டு இல்லாம போய்கிட்டு இருக்கு. சில பஸ் நடுப்புற ஓட்டை விழுந்து பொம்பளை ஒரு லேடி வந்து உள்ளே விழுந்துட்டாங்க ஓட்டக்குள்ள. இதெல்லாம் சீரமைச்சு கொடுங்கன்னு கேட்கிறோம். நாங்க அவர் ஸ்டாலின் மேல வந்து குறை சொல்லல. நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, நீங்க இந்த அலுவலகத்தை நீங்க டேக் ஓவர் பண்றீங்க, இந்த அலுவலகத்தை நீங்க நடத்துறீங்க, அப்ப ஒழுங்கா நடத்துங்கன்னு சொல்றோம். ஒழுங்கா நடத்துங்க. ஏப்பா அப்படி குப்பையா இருக்கு, ஏன் இவ்வளோ உடப்பட்டிருக்கு, இதை கொஞ்சம் பூசுங்க, ஒரு பெயிண்ட் அடிங்க, சரி பண்ணுங்கன்னு சொல்றது எங்களுடைய கடமை. எங்க கண்ணுக்கு படுது சொல்றோம். அதை சீர்திருத்தம் பண்ணுவது உங்களுடைய கடமை. இது உங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறதால உங்கள்கிட்ட சொல்றோம். நாங்க போய் எடப்பாடி கிட்ட சொல்ல முடியுமா? இல்ல ஓபிஎஸ் சொல்ல முடியுமா போய்?
இல்ல, முதலமைச்சர் வந்து பெண்களோட நல்லதுக்கு செய்யறாரு. அதிகாரிகள் செய்யற தவறுக்கு எப்படி வந்து முதலமைச்சர் பொறுப்பேற்க முடியும்? எல்லாத்தையும்
அதிகாரிகளை அடக்கி வைக்கணும். உங்களை தமிழக அரசு, Tamilnadu அரசு ஒரு முதல் அமைச்சரை மீறி Tamilnadu ல காவல்துறையோ மற்ற துறையோ மீறி நடக்குதுன்னா அப்ப முதலமைச்சரை மீறி எப்படி நடக்க முடியும்? ஒரு ஜெயலலிதா கிட்ட மீறி நடக்க முடிஞ்சுதா? ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் ஒரு கல்லு கூட நவர முடியாது. அந்த அம்மா எல்லா இடத்தையும் ஆள் வச்சிருப்பாங்க. உடனே ஸ்பாட், உடனே கூப்பிட்டது உடனே அவங்க சீட்டை கிழிச்சிருவாங்க. ஏன் கலைஞர் karunanithi அந்த மாதிரி செஞ்சிருக்காரு, நீங்க ஏன் அந்த மாதிரி செய்யல? அதை தான் நாங்க கேட்கிறோம். நீங்க வந்து முதலமைச்சராக இருக்க தகுதி இல்லைன்னு நாங்க சொல்லல. நீங்கள் அந்த திறமையை திறம்பட செய்யுங்கன்னு சொல்றோம். ஒரு தவறு நடக்கும் போது அந்த தவறை தட்டி கேளுங்க, அதற்குண்டான தண்டனையை கொடுங்க. அப்பதான் தவறுகள் குறையும். நீங்க வந்து எல்லாத்துக்கும் உட்காந்துக்கிட்டு அது வந்து காவல்துறை பார்த்துக்கும், இது வழக்கறிஞர் பார்த்துக்குவாரு, இது வந்து கூட்டுறவு சங்கம் பார்த்துக்கும், கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தா அது வந்து அந்த அவங்க பார்த்துக்குவாங்க, விவசாயி செத்துக்கிட்டு இருக்கான் விவசாயத்தை வந்து அவங்க டெல்லி பார்த்துக்கும், ரயிலில் ஒரு பொண்ணை கற்பழிச்சான் அது வந்து டெல்லி கவர்மெண்ட் பார்த்துக்கும், அப்படிலாம் பேசக்கூடாது. நம்ம நாட்டில், நம்ம Tamilnadu டில் நடக்கிற ஒரு ஒரு நிகழ்ச்சியும் உங்களுக்கு உள்ளது. இப்போ என் வீட்டில் பிரச்சனை இருந்தா நான் தான் பொறுப்பு அதுக்கு. இப்ப இந்த இடத்துல பிரச்சனை நடந்தா நீங்க தான் பொறுப்பு. அப்படிதான் இப்ப Tamilnadu வந்து மக்கள் ஓட்டு போட்டு உங்களை முதல்வர் ஆக்கியிருக்காங்க. எந்த நம்பிக்கையில உங்களை முதலமைச்சர் ஆக்குறாங்க? நீங்க நாட்டை பாப்பீங்க, ஒரு karunanithi யோட மகன், இவருக்கு இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி இருக்கு, ஏன்னா அப்பா இத்தனை வருஷமா இருக்காரு, இவர் வந்தா நல்லா செய்வாருன்னு தானே ஓட்டு போட்டாங்க. பணம் வாங்கிக்கிட்டு போட்டாங்களோ, கள்ள ஓட்டு போட்டாங்களோ, திருட்டு ஓட்டு போட்டாங்களோ, ஏதோ ஒன்று போட்டு உங்களை முதலமைச்சரை ஆக்குறாங்கல்ல, அதற்கு நீங்க நடந்துக்கணும்ல. அதை தான் நாங்கள் கேட்குறோம். ஏன்னா நாங்கெல்லாம் வந்து எனக்கெல்லாம் இப்போ 60 வயசு ஆக போகுது. seeman தம்பி கூட இப்போதான் வந்திருக்காரு. நான் தமிழ் கொஞ்ச நாள் தான். நான் ஏற்கனவே அதிமுக இருந்தால் தான், நான் வந்து அதிமுகவில் இருந்தேன். எப்போ வந்து ஜெயலலிதா அம்மா வந்து அந்த வழக்குல வந்து அக்ரஹார சிறைக்கு போனாங்களோ அன்னைக்கு கட்சியை விட்டு வெளியில வந்தேன்.
நான் நினைச்ச ஒன்னே ஒன்று, நான் எப்பவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான். நான் வந்து பெருமைக்கு சொல்லலை. நான் ஒன்னே ஒன்று கேட்டாங்க ஏக்கா வர்றதில்ல. ஆனால் எப்பவுமே நான் வந்து எல்லாத்துக்கும் போக மாட்டேன். ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில ரொம்ப பிஸியாக இருப்பேன், பிஸியான ஆள் நான். அப்போ என்ன பண்ணேன்னா, ஒரு ஒற்றை மனிதி, ஒரே ஒரு பெண், கணவன் கிடையாது, குழந்தை கிடையாது, அக்கா தங்கச்சி கிடையாது, அம்மா அப்பா யாருமே இல்லாத ஒரு தனிப்பட்ட ஜெயலலிதாவுக்கு இவ்வளவு நகை எதுக்கு, இவ்வளவு சொத்து எதுக்கு, இந்த மக்களுக்கு எவ்வளவு இல்லாதவங்க கொடுக்கலாமே. அப்ப இவ்வளவும் ஆசைப்பட்டா ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்க முடியும்? இவங்களை போய் நான் வந்து கும்பிட்டனே அப்படின்னு நினைச்சு அவ்வளோ பெரிய போட்டோ வச்சிருப்பேன் வீட்டுல.
ம்.
தூக்கி போட்டு அன்னையில தான் கட்சிக்கே போகல. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அந்த மாதிரி இறந்த பிற்பாடு தான் நாம் தமிழர் 2016 தான் நான் வந்து சேர்ந்தேன்.
ம். இறுதியா ஐயா கிட்ட இருந்து முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை, இது எதுக்கு சொல்றேன்னா, அப்போ வந்து அந்த நாட்டில் ஒரு குற்றம் ஜெயலலிதா சார் தப்பு தானே.
ம். ம்.
ஜெயலலிதா குற்றம் செய்யும் போது நீங்க சொன்னீங்க. அப்ப கலைஞரை வந்து கைது பண்ணும்போது இவர் கத்தினாரு, உலகம் பூரா அந்த வீடியோ ஓடிச்சு, ஐயோ கொல்றாங்களே கொல்றாங்கன்னு. அப்ப தப்போ நாங்கள் பேசணும்ல, அப்போ நாங்கள் சப்போர்ட் பண்ணோம்.
ம்.
பெரியவர் என்ன இருந்தாலும் வயசானவர் செய்யக்கூடாது, இது வந்து காழ்ப்புணர்ச்சி. இப்போ நாங்கள் என்ன சொல்றோம், நீங்க நல்லா செய்யுங்க, நீங்க முதலமைச்சர் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் எங்கேயா சொல்லியிருக்கோமா?
ம்.
நீங்க பேசுவீங்க ராஜினாமா பண்ணுங்க, இந்த பதவியை ராஜினாமா செய்யுங்கள் நீங்க சொல்லுவீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது. நாங்க சொல்லலை இது வரைக்கும். நாம் தமிழர் கட்சி முதலமைச்சர் ராஜினாமா செய்யுங்க ஒரு வார்த்தை கூட சொல்லலை. துணை முதலமைச்சர் ராஜினாமா செய்யுங்கன்னு சொல்லல.
ம்.
எந்த எம்எல்ஏ எம்பி தகுதி இல்லைன்னு நாங்க சொல்லல. கரெக்டா செய்யுங்க. நிலம் களவு போய்கிட்டு இருக்கு, வளம் களவு போய்கிட்டு இருக்கு, மலையை உடைக்கிறான், மண் அள்ளி விற்கிறான். அந்த ஓசூர்ல ஒரு நாளைக்கு 2000 லாரி போதான் பெங்களூர்.
ம்.
கேரளால இருந்து கழிவு கொண்டாந்து கொட்டுறாங்க. அதாவது இது கூட உங்கள்கிட்ட இல்லையா? இந்த அதிகாரம் இல்லையா? மணலை கடத்தக்கூடாது யாரு? உங்க கட்சியில இருக்க எம்எல்ஏ எம்பி தான் கடத்துறாங்க. இந்த அதிகாரம் இல்லையா உங்கள்கிட்ட? இருக்குல்ல, அந்த அதிகாரத்தை பயன்படாத தான் சொல்றோம்.
ம்.
ஸ்டாலின்னாக்க எதையுமே கண்டுக்காம இருக்கணும். அவர் அப்படி வச்சிருக்காங்க. இவர் காதை அப்படி மூடிட்டு சுத்தின்னு இருக்கவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அவர்களெல்லாம் கொஞ்சம் கண்டிங்க. இதெல்லாம் பாருங்க, அண்ணா கூட இருக்காரு, அண்ணா போய் சொல்லுவாரு.
ம்.
சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டாலினும் வந்து அப்படி இருக்கணும்.
ம்.
என்னைக்கு இருந்தா சொல்லணும், வந்தாருப்பா ஸ்டாலின் 5 வருஷம் இருந்தாரு, இப்படி ஆட்சி பண்ணாரு அப்படி சொல்லணும் மக்கள்.
ம்.
அதை செய்யுங்கன்னா நாங்க சொல்றோம்.
ஐயா காமாட்சி ஐயா, அதாவது அவங்க வந்து நாங்க முழுக்க முழுக்க முதலமைச்சர் மீது எங்களுக்கு தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு எதுவும் கிடையாது. முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் இருக்க விடுங்க, ஒரு நல்லாட்சியை கொடுக்க விடுங்க, அதிகாரியை கட்டுப்பாட்டில் வைக்க விடுங்க, அதை கொஞ்சம் விழிப்போட இருக்க சொல்லுங்க. ஏற்கனவே நீங்க பதிவு பண்ணியிருந்தீங்க எல்லா விடயங்களும் வந்து அவருக்கு போறதில்லை அப்படின்னு. அது உண்மையா அப்படின்றத அவங்க சொல்றதை ரொம்ப ஏற்கக்கூடியதா ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா உண்மைதான்.
கண்ணு, சின்ன சின்ன விஷயங்கள் வேணால் அவருக்கு பார்வைக்கு போகாமல் இருக்கலாமே தவிர ஒட்டுமொத்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகட்டும், நாட்டில் நடக்கிற அத்தனை நடப்புகளும் அவருக்கு காலையில் போனால் அந்த விஜிலன்ஸு ஐஜியோ அல்லது டிஜிபியோ போய் தகவல் கொடுத்துருவாங்க.
ம்.
காலையில் வீட்டில் போய் சொல்லிடுவாங்க.
அதுதானே சரியா போகல என்ன தகவல்.
அதனால் அந்த தகவல்கள்லாம் போகத்தான் செய்யும். அவர் போலீஸுகளை கூப்பிட்டு கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்கார். அதன் அடிப்படையில் தான் கடந்த அங்கங்கே நடக்கிற தவறுகள்லாம் வந்து உங்களுக்கு தெரிய வருதுன்னா காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சு காவல்துறை தலையிட்டதுனால தான் உங்களுக்கு தெரியுது. காவல்துறை அதை மூடி மறைச்சிருந்தா உங்களுக்கு தெரிய போகிறதில்ல, புரிஞ்சுக்கோங்க.
ம்.
சில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காவல்துறை கண்காணிப்பாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் பூரா தெரியுது. இப்போ இந்த கிருஷ்ணகிரியில் இப்போ மறுபடியும் இப்போ போன 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்து போயிருக்கு. இந்த 3 வயது குழந்தை சம்பவம் நடந்துச்சு. இதெல்லாம்
டெய்லியில சம்பவம் நடக்குது Tamilnadu ல.
ம்.
அவருக்கு இந்த மாதிரி இதுகள்லாம் போகும்போது இதுதான் அவர் கண்டிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு அப்பப்போ அதிகாரிகளை டோஸ் விட்டுக்கிட்டு தான் இருக்காரு, நடக்குது. ஆனால் சட்டம் ஒழுங்கு சமாச்சாரத்தை ஓரளவுக்கு நம்ம கரெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இவங்க பேசும்போது சொன்னாங்க, எங்களை வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண விடலைன்னு.
ம்.
ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு வந்து ஏற்கனவே வந்து இதில் அரசு அந்த விஷயத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் கடுமையான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் இதை வந்து ஒரு அரசியலாக்க பார்க்குறாங்க. நாங்கள் இதை வந்து ஒரு குற்றமாக தான் பார்க்குறோமே தவிர இதை அரசியலாக பார்க்கல. ஆகையினால தான் இதுக்கு வந்து அனுமதி கொடுக்கல. அதனால் நாங்கள் கைது பண்ணி பிரியாணி வாங்கி கொடுத்து சாயந்தரம் வரலையும் இருக்க வச்சு போங்கன்னு அனுப்பிச்சி வச்சோம். இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்.
ம். ம். நிச்சயமா.
ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகம் மக்களின் முன்னேற்றத்துக்கான கழகம். வருகின்ற 2026 தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும்பான்மையெல்லாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குங்கிறது நம்பிக்கை எனக்கு இருக்குது, எங்கள் முதலமைச்சருக்கு இருக்குது, மக்களுக்கு இருக்குது, உங்கள் ஊடகவியலாளர்களுக்கும் வரணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நிச்சயமாக ஐயா, நேர்காணலில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணமைக்கு மிக்க நன்றி. மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.